தன்னுடைய எண்பதுகளின் ஆரம்பத்தில் தன்னுடைய எழுத்தை எழுத்து பயணத்தை தொடங்கி மனித குணங்களை, மனித மனங்களுடைய ஒவ்வொரு நகர்வு நகர்வுகளையும், அதே போல் இந்த சமூகத்தில் நிகழக்கூடிய ஒவ்வொரு அவலங்களையும், அதன் மீதான் நகர்த்து நிகழ்த்தப்படுகிற எல்லா நகர்வுகளையும் தன்னுடைய கவிதையின் மூலமாக படைத்து வரும் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களை தலைமையுரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஒரு புத்தக கண்காட்சி சமயத்தில் இங்கே ஒரு அரங்கம் இவ்வளவு நிறைந்திருப்பது என்பது அந்த பெருமை நிச்சயமாக வாசகசாலைக்குத்தான் சேரும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு இலக்கிய இயக்கத்திற்கு ஒரு டெடிகேட்டட் ஃபாலோயர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு பின்பற்றாளர்கள் இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு அரங்கு நிறைந்த கூட்டம் இது போன்ற ஒரு வார நாளில், அதுவும் புத்தக கண்காட்சியில் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிற போது நடக்க முடியும். ஒரு இலக்கிய இயக்கத்தினுடைய வெற்றியாக நான் இதைத்தான் பார்க்கிறேன். முதலில் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் மற்றும் விமர்சகர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொதுவாக வாசகசாலை மேடைகள்னால் பெரும்பாலும் பெண்கள் இருப்பாங்க. இன்றைக்கி வெறும் ஆண்களாக இருக்காங்க. கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் தோழர் அருண் பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. அது விளையாட்டுக்காகன்னு இல்லை, பொதுவாக பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கிற மசோதாவை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் எல்லாம் பெரும்பாலும் போராடி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இலக்கிய கூட்டங்கள் என்றாலே அது ஒரு ஏதோ ஒரு ஆண்களினுடைய ஏதோ ஒரு மேன்ஷன் மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் அதையெல்லாம் மாற்றி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பெண்களை இலக்கிய மேடைகளில் ஏற்றியிருக்கக்கூடிய வாசகசாலை அமைப்பு என்பது ஒரு பெரிய கலாச்சார புரட்சியை நடத்தியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு பேர் படிக்கிறார்கள், பெண்கள் இவ்வளவு பேர் எழுதுகிறார்கள், படிக்கிறார்கள் என்பதையே கண்டுபிடித்த ஒரு பெரிய பெருமை வாசகசாலைக்கு உண்டு. அநேகமாக தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரிந்த எல்லா பெண்களுமே இந்த கூட்டங்களில் பேசியிருக்கிறார்கள், வாசகசாலை கூட்டங்களில் பேசியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு செயல்பாட்டை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த கூட்டத்துக்கு ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே தொகுப்புரை வழங்கினவங்க வந்து எண்பதுகள்லேருந்து எழுத ஆரம்பித்தாருன்னு சொல்கிறாங்க, தலைமைன்னு போடுறாங்க. இதெல்லாம் என்னை ஒரு வயசானவனாக காட்டுறதுக்கான ஒரு சதியாக நான் பார்க்குறேன். நான் எண்பதுகளில் எழுத வந்தது உண்மைதான். ஆனால் அப்பொழுது என்னுடைய முதல் புத்தகம் வெளிவந்த போது எனக்கு பதினைந்து வயது தான் என்பதையும் அவர் சேர்த்து சொல்லியிருக்க வேண்டும். இப்படி பல சதிகள், அதையெல்லாம் தாண்டித்தான் ஒரு இலக்கிய கூட்டத்தில் பேச வேண்டியிருக்கிறது.
இங்கு வாசகசாலை நண்பர்களை பற்றி வேடிக்கையாக நான் சில விஷயங்களை சொன்னால் கூட, இந்த இயக்கம் ஒரு பிரம்மாண்டமான இயக்கம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இதற்கு நிகரான இன்னொரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை என்று கூட நான் சொல்வேன். பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய புத்தக வெளியீட்டு விழாக்கள் நடக்கும், இலக்கிய சந்திப்புகள் நடக்கும். இந்த டிசம்பர் முழுக்க அதுதான் இருக்கும். அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வாசகசாலை மட்டும்தான் வருஷம் முழுக்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, கூட்டம் நடத்திகிட்டே இருப்பாங்க, இலக்கிய சந்திப்புகளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாசகசாலைங்கிற பேர் மட்டும்தான் இருக்கும். இப்போ இருக்க எல்லா பேரும் முடிஞ்சிட்டு ஒரு பெரிய மயானமாக மாறிடும். வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ்நாடே ஒரு பெரிய இலக்கிய வெள்ளத்தில் நீந்திக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் அது எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் இவங்க ஒரு ஆள் தான் வந்து தனியாக வந்து ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி நின்று ஃபைட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த விதத்தில் எவ்வளவு கூட்டங்கள் இங்கே த சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் தமிழ்நாட்டிற்கு வெளியிலும் கூட இன்றைக்கு இந்த இயக்கம் பறந்து விரிந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு உணர்வும் ஒரு கடுமையான ஒரு உழைப்பும் இல்லாமல் அது சாத்தியமே இல்லை. இது வெறும் உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல. இன்றைக்கு நவீன இலக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கான இடம், ஸ்பேஸ் என்பது வெகுவாக குறைந்து போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஒன்றிரண்டு கூட்டங்கள் நடத்துவதில் கூட பல்வேறு சவால்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவ்வளவு கூட்டங்களை நடத்துவது, அதற்கு நண்பர்களை அழைப்பது, பேசக்கூடியவர்களை ஒழுங்கு செய்வது, இப்படியெல்லாம் எத்தனை விதமான ஒரு இடர்பாடுகளில் இருக்கிறது என்பதை இந்த கூட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு போகிற முறையில் எனக்கு தெரியும். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் ஒரு முறை கூட எங்கும் ஒரு சிறிய புகாராக கூட பதிவு செய்ததாக எனக்கு நினைவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் இதை ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கமாக மாற்றியிருக்கிறார்கள். இதன் மூலமாக உருவாகி வந்த எழுத்தாளர்கள், இதன் மூலமாக உருவாகி வந்த விமர்சகர்கள் என்று ஒரு தலைமுறை அடுத்த பத்தாண்டுகளில் இருப்பார்கள் என்று எனக்கு நிச்சயமாக தெரியும். எப்படி ஒரு எழுத்தாளர்கள் உருவாக்கியது இந்த பத்திரிகை என்று இதற்கு முன்னால் சொல்வார்களோ, அதே போல் இவர்களெல்லாம் வாசகசாலை மூலமாக வந்தவர்கள் என்கிற ஒரு தலைமுறை நிச்சயமாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தொடர்ந்து பார்க்கிறேன். இது வெறும் பாராட்டு அல்ல, நான் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. அந்த நண்பர்களோடு நான் இந்த வாசகசாலை துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இந்த இயக்கம் மேலும் வலிமை பெற வேண்டும் என்றுதான் நான் அவர்களுக்கான எல்லா விதமான ஒரு பங்களிப்பையும் செய்ய வேண்டும் என்று மனதார விரும்புகிறேன் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை என்று சொன்னால், அவர்கள் இந்த இலக்கிய கூட்டங்கள் நடத்துவது, விருதுகள் கொடுப்பது, இதுவரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக போய்கொண்டிருந்தது. இப்பொழுது புத்தக பதிப்பு என்கிற ஒரு துறையில் இறங்கி இருக்கிறார்கள். இது அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ரிஸ்கை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை, அவர்களுக்கே தெரியும். ஏனென்றால் இதுவரைக்கும் எல்லோராலும் கொண்டாடப்படுகிற ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது. திடீரென அவர்கள் நிறைய புத்தகங்கள் நான் ஏதோ ஒரு அவருடைய போட்டி பதிப்பாளராக நினைத்து நான் சொல்வதாக நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. நான் அடுத்த ஆண்டு வாசகசாலையில் என்னுடைய ஒரு புத்தகத்தை கூட நான் பதிப்பிக்கக்கூடும், அதெல்லாம் வேறு விஷயங்கள். ஆனால் பதிப்பு என்று வருகிற போதுதான் இலக்கிய உலகினுடைய மொத்த கசடுகளையும் கசப்புகளையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதையும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா திடீர்னு ஒரு எழுத்தாளர், நான் எல்லோரையும் சொல்லவில்லை, ஆனால் இலக்கியத்திற்குள்ளாக வழிதவறி வந்துவிட்டவர்கள், ஒரு டூரிஸ்ட் மனப்பான்மையோடு வந்துவிட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். எங்கேயோ போய் கொண்டிருந்தவர்கள் திடீர்னு ஃபேஸ்புக்கில் ஏதோ நாலு விஷயத்தை எழுதுவாங்க, அப்புறம் அதை ஒரு புத்தகமாக போடுவாங்க, அப்புறம் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளனுங்கிற உணர்வை அடைவாங்க. ஆனால் அந்த சமூகம் ஏன் என்னை கொண்டாடலை அப்படிங்கிற கவலை உங்களுக்கு வந்துடும். அப்புறம் அந்த கவலை அப்படியே பதிப்பாளர் மேலே ஒரு வெறுப்பாக மாறும். இவன் தான் என்னை திட்டமிட்டு இருட்டடிப்பு பண்ணுறான் அப்படின்லாம் தோணும். உடனே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே அந்த பதிப்பாளர் அந்த எழுத்தாளருடைய புத்தகத்தை ஒரு நூறு பிரதிகள் அச்சடித்திருப்பார், அது ஒரு முப்பது பிரதிகள் விற்றிருக்கும். ஆனால் உடனே எங்கேயாவது ஒரு விருதுநகரில் இருக்க ஒரு கடையில் போய் கேட்டுவிட்டு என்னுடைய புத்தகம் எங்குமே கிடைக்கவில்லை, என்னை இந்த பதிப்பாளர் முடக்குகிறார் என்று அவர் பேச ஆரம்பிப்பார். இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, யாராவது ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுப்பார் உங்கள் கூட்டத்தை, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நான் ஃபோட்டோ எடுத்ததுனால தான் இந்த இயக்கம் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கிளைம் பண்ண ஆரம்பிப்பார். ஸ்ருதி டிவி அப்படி பண்ண மாட்டேன், அப்படி ப இது பண்ண மாட்டாருன்னு நான் நம்புகிறேன். என்ன அதனால் கொஞ்சம் எனக்கு அவருக்கு நன்றாக தெரியும் என்கிற விதத்தில் நம்புகிறேன். ஏன்னா தமிழ் நவீன தமிழ் இலக்கியமே என்னால் தான் நின்றுட்டு இருக்குன்னு நாளைக்கு கபிலன் சொன்னார்னா அது நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. என்ன சூழல் அப்படி இருக்குது. ஆனால் கபிலன் அந்த அப்படிப்பட்ட நபர் அல்ல என்று எனக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இந்த முப்பது காப்பி விற்கணுன்னே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பதிப்பாளர் வந்து எனக்கு ராயல்ட்டி கொடுக்காம மாளிகையெல்லாம் கட்டி உல்லாசமாக வாழ்கிறாரு அப்படின்னு அவர் எழுதுவார். நீங்கள் இதையெல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், உங்களை அச்சுறுத்துவதற்காக அல்ல. இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்படி பார்க்கிற போது இவ்வளவு பெரிய ரிஸ்கை எடுத்து பதிப்புத்துறையிலும் இறங்கியிருக்கக்கூடிய அவர்களை எச்சரித்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தில் நாம் இந்த இரண்டு புத்தகங்கள், கரன் கார்க்கியினுடைய இந்த அவருடைய மு அறுபடும் விலங்கு என்கிற அவருடைய முதல் நாவலினுடைய மறுபதிப்பு மற்றும் ஜீவா அவர்களுடைய எங்களை இது செல்வா அவர்களுடைய எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தாதீங்க என்கிற இந்த கட்டுரை தொகுப்பு, இரண்டு நூல்களும் இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நூலை வெளியிட்டதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த இரண்டு நூல்களும் ஒரு விதத்தில் ஒன்றைத்தான் வேறு வேறு தளங்களிலிருந்து பேசுகின்றன என்று எனக்கு தோன்றுகிறது. அதை புனைவிலக்கியமாக எதை கரன் கார்க்கி இதில் முன்வைக்கிறாரோ அதைத்தான் ஒரு கள செயல்பாட்டாளராக இன்றைக்கு ஜி செல்வா அவர்கள் தன்னுடைய கட்டுரைகளின் மூலமாக முன்வைப்பதை நான் பார்க்கிறேன்.
இந்த நாவலை படித்து கொண்டிருக்கிற போது இந்த நாவல் எதை பற்றியது என்று ஒரு ஒற்றை சரடில் நாம் சொல்ல முடியுமா என்று யோசித்தேன். பொதுவாக எந்த நாவலை பற்றியும் அப்படி சொல்ல முடியாது என்ற போதும் கூட இந்த அறுபடும் விலங்குகள் என்கிற இந்த நாவலினுடைய ஒரு மையச்சரடு ஒன்று இருக்கிறது. அதாவது எல்லாவற்றிலிருந்தும் வெளியேற முயற்சிக்கிற ஒடுக்கப்பட்ட மனிதர்களுடைய கதை இது. வெளியேற்றம். ஒரு மனிதன் ஏன் கிராமத்தை விட்டு நகரத்திற்கு செல்ல விரும்புகிறான்? ஏன் ஒரு மனிதன் ஒரு கிராமத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புகிறான்? அப்படி நகரத்திற்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லுகிற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு விளிம்பு நிலை வாழ்க்கையை அவர்கள் வாழுகிற போது ஒரு ஒடுக்குமுறையிலிருந்து அவர்கள் இன்னொரு ஒடுக்குமுறை நோக்கி சொல்கிற செல்கிறார்கள். ஆனால் அந்த ஒடுக்குமுறையிலிருந்து இன்னொரு ஒடுக்குமுறைக்கு செல்கிற அந்த பயணம் என்பது அவர்களுக்கு ஒரு விடுதலைக்கான ஒரு பயணமாக அவர்கள் மனதில் அர்த்தமாகிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எல்லா விதமான கொடுமைகளையும் விட நம்முடைய கிராமங்களில் இருக்கக்கூடிய சாதி ரீதியான கொடுமைகள் தான் ஒரு மனிதனை அவனுடைய எல்லாவித மனித மாண்புகளிலிருந்தும் அழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த நாவல் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. சா இந்த உலகத்தில் எத்தனை விதமான கொடுமைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய கிராமங்கள், அந்த கிராமங்கள் இருக்கக்கூடிய சாதிய அமைப்பு, ஒரு மனிதன் நகரத்திற்கு வருகிறான் அல்லது ஒரு வெளிநாட்டிற்கு போகிறான், ஒரு தோட்டத்தொழிலாக இருக்கிறான், ஆனால் அங்கு ஒடுக்குமுறை இருக்கிறது, அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய பல்வேறு சூழல்கள் இருக்கின்றன. ஆனால் கூட தான் அங்கு சாதியின் அடிப்படையில் இழிவுபடுத்தப்படவில்லை என்கிற ஒரே ஒரு விஷயம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொண்டு வருகிறது. ஒப்பீட்டளவில் நகரங்கள் தரக்கூடிய ஒரு விடுதலை அல்லது புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய வாழ்க்கையினுடைய ஒரு விடுதலை என்பது அவ்வாறாகத்தான் இருக்கிறது. அது ஒப்பீட்டளவிலான ஒரு விடுதலை. ஏனென்றால் ஒரு மனிதன் சாதிய அடையாளத்திற்குள் வரையறுக்கப்பட்டுவிட்ட பிறகு அவன் எதுவாக இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன திறன் இருந்தாலும் சரி, என்ன சிந்தனை இருந்தாலும் சரி, அவன் அந்த சாதி அடையாளம் மட்டும்தான். பொதுவாக நம்முடைய கிராமங்களை புனிதப்படுத்தக்கூடியவர்கள், நம்முடைய கிராமப்புற வாழ்க்கையினுடைய மேன்மையை பற்றி பேசக்கூடியவர்கள், தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரம் என்கிற அடிப்படையில் ஒரு கிராமிய வாழ்வையை கொண்டாடுகிறவர்கள் யாரும் அங்கு இருக்கக்கூடிய இந்த சாதிய படிநிலையினுடைய குரூரத்தை பேச மறுக்கிறார்கள் அல்லது கண்டும் காணாமல் போல கடந்து சென்று விட முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து கிராமங்களை விட்டு வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நகர்ப்புறங்களில் சொர்க்கவாசலா திறந்து கிடக்கிறது, அல்லது புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய நாடுகளில் அவர்களுக்கு சொர்க்கவாசலா திறந்து கிடக்கிறது? இன்றைக்கு வரைக்கும் கரன் கார்க்கி எழுதியிருக்கக்கூடிய இந்த மரப்பாலம் நாவல் வரைக்கும் அப்படி பெருநகரங்களில் வாழக்கூடிய மனிதர்கள் அல்லது புலம்பெயர்ந்து சென்ற மனிதர்களுடைய பேரவலத்தை தான் பேசுகிறது. ஆனாலும் கூட சாதி என்கிற கட்டமைப்பு உருவாக்குகிற பேரவலம் எல்லாவற்றையும் விட கொடூரமானதாக இருக்கிறது. ஒரு மனிதன் தனக்கு உள்ளும் புறமும் தொடர்ந்து அதை எதிர்த்து போராடி கொண்டே இருக்கிறான். அதைத்தான் அவருடைய இந்த முதல் நாவலிலிருந்து அவருடைய இப்பொழுது எழுதியிருக்கக்கூடிய இந்த நாவல் வரைக்கும் அவர் பேசிச் செல்கிறார். அப்படி இருக்கிற போது ஒடுக்கப்பட்ட மனிதன் என்பவனுடைய அந்த ஆதாரமான ஒடுக்குமுறை கருவி முறிபடாமல், அந்த விலங்கு உடையாமல் எந்த விதமான விடுதலையும் சாத்தியமில்லை என்பதைத்தான் அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கரும் அதைத்தான் சொன்னார். இன்று கரன் கார்க்கி எழுதக்கூடிய ஒவ்வொரு நாவலும் அதைத்தான் பேசுகிறது என்கிற வகையில் இந்த நாவலில் தன்னுடைய இலக்கிய பயணம் எதுவாக இருக்கப் போகிறது என்பதை அவர் மிக துல்லியமாக முதலிலேயே அவர் வரையறுத்து விட்டார் என்பதைத்தான் இந்த நாவல் காட்டுகிறது. அந்த வகையில் இந்த நாவல் தமிழில் இப்பொழுது மறுபதிப்பாக வருவது என்பது அவருடைய இலக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன். அந்த தொடர்ச்சி ஒரு அறுபடாத ஒரு தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதுதான் நாம் இந்த நாவல் மூலமாக உணரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல் செல்வா அவர்களினுடைய இந்த கட்டுரை தொகுப்பு அது ஒரு பல்வேறு விதமான ஒரு கள செயல்பாட்டாளராக, ஒரு சிந்தனையாளராக, அல்லது மனிதர்கள் மீதான ஒடுக்குமுறைகளினுடைய பல்வேறு அம்சங்களை தொடர்ந்து விவாதிக்கக்கூடிய ஒரு குறிப்புகள், அந்த குறிப்புகள் சா அந்த குறிப்புகள் தான் பல க பல கட்டுரைகளாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம். எங்கெல்லாம் இருட்டு இருக்கிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ, எங்கெல்லாம் மனிதர்கள் இழிவுக்கு உள்ளாகிறார்களோ அவர்களை தொடர்ச்சியாக தேடிச் செல்கிற, அவர்களோடு நிற்கிற ஒரு போராளியினுடைய ஒரு சொற்களாகத்தான் இந்த நூல் என்பது மலர்ந்திருப்பதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இது போன்ற பதிவுகள் என்பது தமிழில் மிக மிக குறைவு. எவ்வளவோ களப்பணியாளர்கள் இருக்கிறார்கள், அல்லது விடுதலை அரசியலில் செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த விடுதலை அரசியல் சார்ந்த அத்தனை செயல்பாடுகளுமே அந்த குழு, எந்த குழுவில் அவர்கள் வேலை செய்கிறார்களோ, எந்த பகுதியில் வேலை செய்கிறார்களோ அவர்களோடு மட்டும் நின்றுவிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறதே தவிர அது ஒருபோதும் பொது சமூகத்திற்கு தெரிய வருவதில்லை. மாறாக இந்த புத்தகம் இந்த போராட்டங்களினூடாக யாருக்காக அவர் நிற்கிறார் என்பதை, எந்த மனிதர்களுடைய விடுதலைக்காக அவர் நிற்கிறார் என்பதை இந்த ஒவ்வொரு கட்டுரையும் பேசுகிறது. இதிலுமே கூட கரன்கார்க்கியினுடைய ஒரு நாவல் வெளியேறுகிற மனிதர்களை பற்றி பேசுகிறது என்று சொன்னால், இது வெளியேற்றப்படுகிற மனிதர்களை பற்றி இந்த கட்டுரை தொகுப்பு பேசுகிறது என்று சொல்லலாம். அப்போ இது இரண்டு புள்ளிகள் இந்த கட்டுரை தொகுப்பையும் இந்த நாவலையும் இணைக்கக்கூடிய புள்ளிகளாக இருக்கின்றன என்பதைத்தான் நான் தொடர்ந்து பார்க்கிறேன். எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தாதீங்க என்கிற ஒரு குரல் என்பது தொடர்ந்து விளிம்பு நிலை மனிதர்கள் அவர்கள் வாழ்விடங்களிலிருந்து துரத்தப்பட்டு துரத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், அல்லது பூர்வீகமான இடமென்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலிருந்து அவர்கள் விளிம்பு நிலையை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். இந்த இரண்டும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இந்த கட்டுரைகள் நம் முன்னால் வைக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இந்த இரண்டு நூல்களுமே இந்த காலகட்டத்தில் வெளிவருகிற மிக முக்கியமான ஒரு நூலாக, ஒரு ஆவணமாக நான் பார்க்கிறேன். இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முக்கியமாக இது போன்ற எழுத்துக்கள், அது கரன் கார்க்கியினுடைய நாவலாக இருக்கட்டும், செல்வாவினுடைய இந்த கட்டுரைகளாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் ஒரு பொது அடையாளம் ஒன்று வழங்கப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், இது விளிம்பு நிலை எழுத்து, இது தலித்துகளை பற்றிய எழுத்து, இது ஒரு இடதுசாரி எழுத்து என்றெல்லாம் சில வரையறைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமைகள் என்று. நிச்சயமாக இல்லை. மாறாக நீங்கள் ஒரு தி ஜானகிராமனுடைய ஒரு படைப்பை ஏன் யாரும் இது பிராமணர்களுடைய எழுத்து என்று சொல்வதில்லை, ஆதவனுடைய எழுத்தை ஏன் இது பிராமணர்களுடைய எழுத்து என்று சொல்வதில்லை? அதெல்லாம் நவீன தமிழ் இலக்கியம் என்கிற வரையறைக்குள் தான் தொடர்ந்து இருக்கிறது. அதே போல் கவிதைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் திருநெல்வேலி பிள்ளைமாறனுடைய கவிதைகள் என்று வண்ணதாசனுடைய கவிதைகளையோ விக்ரமாதித்தனுடைய கவிதைகளையோ சொல்வதில்லையே, அதெல்லாம் நவீன கவிதைகள் என்று தானே சொல்லப்படுகின்றன. ஆனால் கரன் கார்க்கி ஒரு நாவல் எழுதினால் அல்லது இமயம் ஒரு நாவல் எழுதினால் இதெல்லாம் தலித் நாவல், இதெல்லாம் தலித் இலக்கியம், இதெல்லாம் விளிம்புநிலை மனிதர்கள் இலக்கியம் என்று உடனடியான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. இது அந்தஸ்து அல்ல, இலக்கியத்திற்குள் ஒரு சேரியை உருவாக்குவது, இந்த சேரிக்குள் நீங்கள் இருங்கள் என்று சொல்வது. நான் ஏன் கேட்கிறேன் என்றால், இது ஏன் நவீன தமிழ் இலக்கியம் என்று சொல்லப்படுவதில்லை? இது ஏன் பொது அடையாளத்திற்குள் ஏன் வர மறுக்கிறது? நாம் தனி அடையாளங்களை நாம் முன்வைக்கலாம். அது நம்முடைய எழுத்து முறைமை, நம்முடைய வாழ்வியலை சொல்வதற்காக நாம் வெளிப்படுத்துகிற பிரகடனம். ஆனால் அது பிறர் சொல்லுகிற போது அதை நாம் ஒரு வரையறைக்குள் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கிற போது இன்று தலித் வாழ்வியலை, தலித் வாழ்க்கையை அல்லது விளிம்பு மனிதர்களுடைய வாழ்க்கையை எழுதுகிறவர்கள் எல்லோருமே ஏதோ அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தனி பிரிவினருக்காக எழுதுகிறவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்குள்ளாக ஒரு மிகப்பெரிய ஒரு லிட்ரரி கான்ஸ்பிரசி இருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த கான்ஸ்பிரசியை நாம் உடைக்காமல் இந்த எழுத்துக்கள் பொதுத்தளம் நோக்கி வருவதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது, தடை இருக்கிறது. நாம் அடையாளம் பெறுவதற்காக, அர்த்தம் பெறுவதற்காக தலித் இலக்கியம், விளிம்புநிலை இலக்கியம் என்கிற புள்ளியிலிருந்து தொடங்கினோம். ஆனால் இனிமேல் அது கரன் கார்க்கியோ செல்வாவோ, இவர்கள்தான் தமிழ் வாழ்க்கையை பற்றிய எழுத்தாளர்கள், இவர்கள்தான் நவீன எழுத்தாளர்கள் என்கிற ஒரு நடை, ஒரு இடத்தை நோக்கி நாம் வர வேண்டும். அப்படி வராத வரைக்கும் இவர்களுக்கான ஒரு தனி இடத்தை, வாழ்க்கைக்குள் எப்படி நாம் சேரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோமோ, தனி இடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோமோ, அதே போல இலக்கியத்திற்குள்ளும் உருவாக்க விரும்புகிறவர்களுக்கு உடைய சதிக்கு நாம் துணை போகிறோம் என்றுதான் அர்த்தம். அந்த வகையில் தான் நான் கரன் கார்க்கியை தமிழின் மிக முதன்மையான நவீன படைப்பாளியாகத்தான் நான் மதிப்பிடுகிறேன். அவருக்கு சில பிராக்கெட் எல்லாம் கொடுத்து நீங்கள் அங்கே இருங்கள் என்று சொல்வதை நான் கடுமையாக மறுக்கிறேன். இன்று அவர் எவ்வளவு ஒரு நவீன தமிழ் இலக்கியத்தினுடைய உச்சத்தை தொட்டிருக்கிறார் என்பதற்கு சமீபத்தில் வெளிவந்தவருடைய மரப்பாலம் மரப்பாலம் நாவலே சாட்சி என்பதை நீங்கள் படித்து உணரலாம். இந்த இரண்டு படைப்பாளிகளுக்கும் இங்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.